Welcome to Uma samayal. நான் இப்போ கீ மினி பொடி இட்லி பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கீ மினி தட்டில் ஆயில் தடவி நல்லா நான் தடவி வச்சுருக்கேன். 7 நிமிஷம் வேகட்டும் ஆவியில். இட்லி வச்சு 7 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்கலாம், ஒட்டாமல் இருக்குது. இப்போ ஆயிடுத்து. ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பேத்தா தான் உங்களுக்கு ஈசிக்காமல் வரும். ஆறினப்புறம் இப்படி பேத்தா அதில் ஒட்டாமல் வரும். தட்டில் சுட சுட எடுத்தால் அதிலே ஒட்டின்னு இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் நெய் விடுறேன் முதல்ல. நல்லெண்ணெயும் 4 ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு போடுறேன். கருவேப்பிலை, இப்போ இட்லி பொடி 4 ஸ்பூன் போடுறேன். இந்த ஆயில் எண்ணெயிலேயே போட்டால் தான் ஈவனாக எல்லா இட்லிலையும் படும். அவாவா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்தமாரி எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணும். இட்லியில் அந்த மிளகா அப்படி நல்லா கோட்டை ஆகட்டும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். சுவையான கீ மினி பொடி இட்லி ரெடி. இது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது பார்ப்போம், பிச்சு காமிக்கிறேன். உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.